வெற்றிலை வராகித்தாயின் வெற்றி வாக்கு இது. என் தங்கமே, அக்கறைக்கு இக்கரை பச்சை போல மனிதனாக இவ்வுலகில் பிறந்த அனைவருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஒருவரின் பிரச்சனை மற்றவருக்கு சிறியதாக தெரியும். ஆனால் பாதிக்கப்பட்டவருக்கோ அவருக்கு அவரது பிரச்சனை பெரியதாக தெரியும். பெரியதோ சிறியதோ அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்துவிட்டு நீ என்னுடைய நாமாவை இடைவிடாது ஜபித்து கொண்டே இரு. உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல விலகிவிடும். அதற்கு ஒரே வழி நான் சொன்ன பொறுமையையும் நம்பிக்கையையும் கடைபிடிப்பதைத் தவிர வேறு வழி இல்லை. என்னுடைய அருளை பெற ஒரே வழி நான் சொன்னது போல எவர் என் நாமாவை தன் நாவில் வைத்திருக்கிறார்களோ அவருக்கு நான் எப்பொழுதும் கடன்பட்டு இருக்கிறேன். அதை நீ உணர்ந்து கொள். எங்கு என்னுடைய நாமம் ஜபிக்கப்படுகிறதோ அங்கே சத்தியமாக நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து என்னுடைய நாமமே கதி என்று பொறுமையோடு இரு. வாழ்வில் அமைதி தேவைதான். ஆனால் நிசப்தம் என்பது ஆபத்தான ஒன்று. உன் மனதில் நிசப்தம் உள்ளது. அதனால்தான் உன்னால் எதிலும் யோசிக்க முடியவில்லை. உணர்வற்ற நிலையில் நீ இருக்கின்றாய். இதை ஆபத்து என்று தெரிந்தும் உன்னிடத்தில் அனுமதிக்கிறேன் என்றால் உனது ஆன்மாவில் நான் உறைந்துள்ளேன் என்று அர்த்தம். என்ன நடந்தாலும் அதன் ஆளுமையான பிடி என்னிடத்தில் உள்ளது. ஆபத்து என்று தெரிந்தும் உன்னை நான் எப்படி தனியாக விடுவேன்? சில விஷயங்களில் மௌனமாக உள்ளேன். அதை உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். உன்னை ஆழம் நிறைந்த தண்ணீரில் இறக்குகிறேன் என்றால் நீ ஆபத்தில் இருப்பாய் என்று யோசிக்காமலா நான் செய்திருப்பேன்? என் கண்ணுக்குள் வைத்து உன்னை நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால் நீ மிரளாதே. இந்த கடினமும் ஆபத்தும் நிறைந்த நிசப்தம் உன் மனதில் ஒரு எதிர்மறையை நீக்கத்தான், மனதை ஒரு நிலைப்படுத்தத்தான். உன் குறிக்கோளை அடைய முதலில் உன் மனதை தயார்படுத்தினால் போதும். மூளையின் செயலை உன் மனம் பார்த்து கொள்ளும். இவை அனைத்தும் நாம் என்ற பயணத்தில் நீடிக்கத்தான். உன்னை பாதையில் திருப்பி அனுப்புவதற்கு இல்லை. அதை நீ புரிந்து கொள். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயரோடு வாழ்வாய். உனக்கு நான் கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது. நீயே தடுத்தாலும் உனக்கானதை உன்னிடத்தில் உரிய காலத்தில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு செம்மையான வாழ்க்கை வரப்போகிறது. உன் வாழ்வில் நடந்த, நடக்கின்ற, நடக்கப் போகின்ற அனைத்தும் நல்லதோ வலிகள் மிக்க சூழ்நிலையோ என் கையிலிருந்து அது தரப்பட்டது. வலிகள் சூழ்நிலை என்றால் நீ பயப்படாதே. அதில் உனக்கு கண்டிப்பாக ஒரு நல்லது இருக்கும். ஆனால் உன்னை மனவேதனையிலும் குற்ற உணர்விலும் ஒருபோதும் நான் உன்னை தவிக்க விடமாட்டேன்.
உன்னை என் உயிரான குழந்தையாய் நான் கவனிக்கின்றேன். உன் வாழ்க்கையில் கடந்த காலம் உனக்கு வழி தந்து இருக்கலாம். பாடங்களை நீ கற்றுக்கொண்டு இருப்பாய். ஆனால் இப்போது அதில் உனக்கு உள்ள குற்ற உணர்வும் அது உன் வாழ்க்கையின் நிம்மதியை பாதிக்குமோ என்று உன் அஞ்சுதல் என்னை கவலையில் ஆழ்த்தியிருக்கிறது. தவறு செய்வது இயல்புதான். தவறு என்பதை விட இது சரிதானா, நமக்கு இது ஒத்துப்போகுமா என்று யோசிக்காமல் எடுத்த முடிவு இன்று உன்னை இந்த துயரத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. அதனால் வாழ்க்கையில் வெற்றியிடம் உருவாக்கியுள்ளதாய் நீ நினைக்கின்றாய். குழம்பாதே தங்கமே, உனக்கான செம்மையான வாழ்க்கை வரப்போகிறது. அப்போது உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயமும் இருந்த தடம் தெரியாமல் மறைந்து போகும். நான் உன்னோடுதானே இருக்கிறேன். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். நீ நினைத்த வாழ்க்கை, நீ நினைத்த எதிர்காலம் உன்னை தேடி வரப்போகிறது. நான் வர வைக்கப் போகின்றேன். என் மீது நம்பிக்கை வைத்து தைரியமாகவும் துணிச்சலோடும் இரு. உனக்கு ஒரு ஆச்சரியத்தை, அற்புதத்தை நான் நிகழ்த்தப் போகிறேன். இந்த பிரபஞ்சம் உனக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறது. இன்னும் உன் வாழ்வில் என்னென்ன சோதனைகள் வரப்போகிறதோ என்ற உன் ஆதங்கம் உன் அன்னையான எனக்கு நன்றாக புரிகிறது. வாழ்வில் சோதனை என்பது சாதாரண நிகழ்வுதான். அதன் மூலம் நீ பெற்ற பாடம் என்ன, அந்த அனுபவத்தை கொண்டு எதிர்வரும் சூழ்நிலைகளை எப்படி சமாளிக்கப் போகிறாய் என்பதில்தான் வாழ்க்கையின் தாத்பரியமே அடங்கியுள்ளது. வாழ்வில் உயர்ந்த நிலையை அடையக்கூடிய தகுதி உன்னிடத்தில் நிறையவே கொட்டி கிடக்கிறது. அதனால் வாழ்வில் என்றுமே பிரச்சனைதான் என்று புலம்பாமல் எல்லாம் ஒரு வகையான பாடம் என்று உணர்ந்து கொள். நீ உருகும்போது நான் தாரை தாரையாய் அழுகின்றேன். என் கன்னங்கள் ஒட்டி போகும் வரை உனக்காக நான் விரதம் இருக்கிறேன். உனக்காக நான் அங்கும் இங்கும் ஓடியாடிக்கொண்டு இருக்கிறேன். வாழ்க்கையில் அடுத்த நிமிடங்கள் என்ன நடக்கும் என்பதில்தான் மனிதனின் வாழ்நாளுடைய அர்த்தங்கள் அடங்கியுள்ளது. அந்த அர்த்தங்களுக்கு நாம் ஓடுகின்ற ஓட்டம், அதில் நிதானமாக ஓடுபவர்கள் சில பேர். சிலர் எதற்காக, ஏன் என ஒன்றும் தெரியாமல் ஓடுகிறார்கள். இந்த தற்போதைய உலகத்தை பார்க்கும்போது விடிவது அதில் ஓட்டம் மட்டும்தான் நம் கண்களுக்கு தெரிகிறது. ஏதோ சிறு சிறு இடத்தில் அன்பு, பரிவு, பாசம் என சிலரின் மனதில் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட சூழலில் என் பிள்ளைகளான நீங்கள் என் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிகிறீர்கள். நேர்மறை உலகில் நேர்மறையான சூழ்நிலையில் மனிதர்களிடத்தில் வாழ்வது சுலபம். நேர்மறை உலகம்தான். ஆனால் சில மோசமான எதிர்மறையான குணங்களை நீ கடந்து வருகிறாய்.
இது வெள்ளத்தில் தத்தளித்தவனுக்கு அவன் முழுகும் நேரத்தில் அவனுக்கு கிடைத்த கைப்பிடி என்பது. அவன் உயிர் காக்கும் தெய்வம். அந்த நேரத்தில் அதுதான் உன் இப்போதைய வாழ்க்கையின் நிகழ்வு. நீ எதற்கும் பதை பதைக்காதே. என் கை எப்போதும் உன்னை காக்கும். விரைவில் மேலோங்கி உன்னை பார்த்து நகைத்தவர்களுக்கு முன்னிலையில் நிமிர்ந்து பார்க்க உன் அன்னையான நான் செய்வேன். நீ எதற்கும் கலங்காதே என் தங்கமே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை உன் அன்னையான நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன். செயல் புரியும் கடமை மாத்திரம்தான் தன்னுடையது. பலனை அளிப்பவர் எல்லாம் வல்ல இறைவன் என்னும் திடமான நம்பிக்கை எவரிடம் உள்ளதோ அவருடைய செயல்கள் அனைத்தும் நிச்சயம் வெற்றி பெறும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்து கொள்ளாதே. காலம் மாறும், நிலைகள் மாறும். வரும் காலம் நிச்சயம் உனக்கு வளமானதாக அமையும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. நீண்ட நாட்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த ஒரு காரியம் முடிவுக்கு வரும். அது நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதன் பிறகு ஒரு புத்துணர்வு உனக்குள் உண்டாகும். உன்னுடைய அடுத்த திட்டங்கள் எந்தவித திட்டங்களை நீ திட்டமிட்டபடி நிறைவேற்றுவாய். நீ கேட்டபடியான வளர்ச்சியை காணப்போகிறாய் குழந்தையே. நேர்மறை எண்ணத்தோடு நீ முயற்சி செய்யும் போது இன்னும் நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உனக்கு நல்லதே நடக்கப் போகிறது. நீ இப்போது உன் மனதில் ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய். நிச்சயம் அதை உன்னால் செய்ய முடியும். உன் வாழ்வில் ஒவ்வொரு நன்மையாக நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் சூழ்நிலைகளை ஏன் உன்னால் உணர்ந்து நடக்க முடியவில்லை? அவைகள் எல்லாம் உன்னை திறம்பட வைக்க முயற்சி செய்யும் சூழ்நிலைகளாக நீ பெற்றுள்ளாய். ஆனால் அது எனக்கு வராது என்ற சுவரை அமைத்து கொண்டு அந்த சுவருக்குள்ளே உன் திறமையை போட்டு தேக்கியுள்ளாய். திறமையாதெனில் அவைகளை நீ வெளியுலகத்திற்கான சாயலாக அதை நீ நிரூபித்தால்தான் அதை உன்னிடத்தில் இருப்பதை அங்கீகரிக்கப்படுகிறார்கள். உனக்குள் சுவர் எழுப்பியது சரிதான். ஆனால் அந்த சுவர் உன் ஆற்றலையும் திறமையையும் பாதிக்கும் வகையில் எழும்பி நிற்கக்கூடாது. அப்படி உன்னிடத்தில் நீ கண்டால் அதை தகர்த்தெறிந்துவிடு. உன் திறமைகள் என்பது அச்சு போன்றது. அதை எந்த சாயலில் பதிக்க விரும்புகிறாயோ அதே சாயலில் பதியக்கூடிய தன்மை உடையது. அதுவும் அதற்குள் இருக்கும் நுட்பங்களும் அவற்றில் உன் அறிவின் கூர்மை என எல்லா ஆற்றலையும் கொண்ட திறமையுடைய பிள்ளைதான் நீ. நீயோ இவைகளை உணராது உன்னிடத்தில் திறமை இல்லை, ஆற்றல் இல்லை என உன்னை பற்றி எந்த உணர்தலும் உனக்குள் என்ன திறமையும் ஆற்றல் இருக்கிறது என்பதையும் உணராமல் புலம்பிக் கொண்டு நீ ஒரு முட்டாள், எதற்கும் கையாலாகாதவன் என உன்னை பின்னுக்கு தள்ளும் புத்தியை உன்னிடத்திலிருந்து தூக்கி எறி. எதிர்மறை எண்ணங்கள் உன்னில் வருகிறது என்றால் உனக்குள் உன்னை நீ தாழ்த்தி கொண்டு உன்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு உன்னையே நீ மட்டம் தட்டி கீழே தள்ளுகிறாய். முதலில் அடிப்படையான ஒன்றை புரிந்து கொள். யாரும் ஆற்றலற்றவர் என்று இல்லை, எல்லோரும் ஆற்றல் உடையவர்கள்தான். ஆனால் தனக்குள்ள ஆற்றலை தன்னிலையை கண்டுபிடித்து செயல்பாட்டில் கொண்டு வருபவரே சிறந்தவர். அறிவுடையார் என்பது ஏட்டுக்கல்வியில்தான் என்று இல்லை. அது வாழ்வில் நாம் சாதிக்கும் நிகழ்வுகளை எடுத்து எப்படி கையாண்டு அதற்கான வேலைகளை நாம் செய்யும் முறைகளில்தான் உள்ளது. தோல்வி அடைவதால் நீ தாழ்ந்து போகவில்லை. தோல்வி அடைந்து விடுவோமோ என்று நினைத்து பங்களிப்பு கொடுக்காமல் இருக்கிறாயல்லவா? அப்போதுதான் தோல்வி அடைகிறாய். வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறுவதில்தான் உன் அறிவை எப்படி என்று கூற முடியும். நீ யாரிடமும் தாழ்ந்து போகவில்லை, நிஜத்தில் உண்மையாக. ஆனால் உன் எண்ணங்களோடு நீ தாழ்ந்து போகிறாய். உன்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தராசு தட்டில் கீழே இறங்குகிறாய். மற்றவர் முன்னால் உன் சுயமரியாதைக்கு இழுக்கு வந்தால் அதை நிச்சயம் பொறுத்து கொள்ளாதே. அதற்கான பதிலை இரண்டு வார்த்தைகளோடு முடித்துவிடு. தாய்மை என்ற சொல் ஒரு உணர்வு. அதற்கு நீ தாய்மை அடைய வேண்டும் என்று இல்லை. அதற்கான உணர்தலை உன்னிடத்தில் நீ உணர்ந்தாலே நீ தாய்மையுடையவள்தான். ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது மட்டும்தான் தாய்மை என்று சில உள்ளங்கள் எண்ணுகிறார்கள். அவர்களுக்கு அந்த அளவிற்கு பெரிய ஆத்மார்த்தமான உணர்வுகள் கொண்ட மனம் இல்லை. உன்னை ஏளனமாக பார்க்கலாம். ஆனால் தாய்மை என்ற சொல்லிற்கு இதுதான் என்று எந்த சொல்லையும் அதற்கு நிகராக வைக்க முடியாது. அவைகள் எல்லாம் உள்ளத்தால் உணர்ந்து கண்களிலிருந்து பொங்கி வரும் அருவி போன்றது. அதற்கு ஆரம்பம் என்றும் இல்லை, எல்லையும் இல்லை. முடிவில்லா ஒரு பந்தம் அது. அதனால் உன் நிலை கண்டு வருந்தாதே. நிச்சயம் நீ உணர்ந்த தாய்மையின் உணர்வை உன்னிடத்தில் நான் பூரிக்க வைப்பேன். உன் மடியில் சிரிக்கும் குழந்தையின் மூலம். உன் கண்ணீரை துடை. உன் கண்களிலிருந்து கண்ணீர் வழியக்கூடாது. இது உன் உயிராய் நினைக்கும் உன் அன்னையான என்னுடைய ஆணை. நிச்சயம் வாழ்வில் நீ சந்தோஷமாக வாழ்வாய் என் தங்கமே. உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக போய்கொண்டு இருக்கிறது என்று எனக்கு தெரியும். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. நீ என்னை வணங்குகிறாய். உனக்காகத்தான் பாதையை நான் உருவாக்கி அமைத்து கொண்டு இருக்கிறேன். நல்லதே செய், நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். காலம் ஒரே மாதிரியாக இருக்கும் என்று கருதாதே. தங்க சிம்மாசனங்களும் கண் மறைவாகிவிடும். அதிகாரங்கள் மறைந்து போகும். செல்வ வளம் சொல்லாமலேயே சென்றுவிடும். கொடுக்கும் கரங்களே பெற்றுக்கொள்ளும் கரங்களாகிவிடும். அப்போது கொடுப்பவர்கள் இருக்க வேண்டும் அல்லவா? அதனால் செல்வம் இருப்பவர்கள் கொடுப்பதை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். விதையை அப்படி விதைத்து கொண்டால் பலன் கிடைக்காமல் போகாது.
என்னுடையது எனக்கு மட்டுமே என்ற பாவத்துடன் நாட்களை கடத்தி தேவை ஏற்பட்ட போது எனக்கு யாரும் இல்லை என்று கருதினால் பிரயோஜனம் என்ன? தானம் செய்தது வீண் போகாது. ஆறுதல் சொன்னால் அது வீணாகாது. உதவி வீணாகாது. நல்ல சொற்கள் வீணாகாது. அன்பு வீணாகாது. தேவை நேர்ந்த போது அதிக பலனை இக்குணங்களே அந்த இறைவனின் வடிவத்தில் பிரத்யட்சமாகும். இன்று இருக்கும் நிலைமையை பார்த்து நாளையும் இப்படியே இருக்கும் என்று நினைத்து விடாதே. உன் நிலைமையை மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும். நீ மனிதரிடம் மனிதனாக பழகு, அன்பாக பழகு, அவருக்கு ஆறுதல் அளிக்கும் முறையில் பழகு, காலத்தோடு பழகு, யாருக்கும் சிரமம் ஏற்படாத வகையில் பழகு. அதே போல உன் பேச்சும் அமைதியோடு இருக்கட்டும். நேற்றைய மனிதனின் குணம் இன்று பார்க்க முடியாது. குணங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். யாரையும் அவர்களின் உருவத்தை வைத்து எடை போடாதே என் குழந்தையே. உன்னிடம் நான் காட்டுவது மௌனம். ஏனென்றால் நீ நினைக்கலாம், அம்மா என்னை கண்ணெடுத்து பார்க்கவில்லை என்று. அந்த நினைவை அறவே நீ ஒழித்துவிடு. ஏனென்றால் என் விருப்பமே சதா உன்னோடு இருப்பதாகும். உங்களில் எத்தனை பேர் என்னை அவர்களின் உயிர் மூச்சாக நினைக்கிறார்கள்? அப்படி அவர்கள் என் நாமத்தை சதா சர்வ காலமும் சொல்லிக் கொண்டு வந்தால் நான் அவர்களை விட்டு போவதற்கு எனக்கு வேறு இடம் ஏது? என் பக்தர்களின் இதய கமலமே நான் வீற்றிருக்கும் சிம்மாசனம். என்னை நம்பி ஏமாந்தவர்கள் என்பது பேச்சிற்கே இடமில்லை. நான் எப்போதும் உங்களுடனேயே இருக்கின்றேன். உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நிம்மதியாக இருங்கள். உங்களோடு எப்போதும் உங்கள் அன்னையான நான் இருக்கிறேன். நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு கணமும் உன் துன்பத்தை போக்க நான் ஓடோடி வருவேன். என்னை மனதால் நினைத்தாலே போதும், உன் தேவைக்கான பதிலை ஏதாவது ஒரு வடிவில் உனக்கு கிடைக்கும்படி உன் அன்னையான நான் செய்வேன். இப்போது நீ என்னை நினைத்தாயல்லவா? அதனால்தான் உன்னை காண ஒரு நொடியும் தாமதமில்லாமல் வந்துவிட்டேன். உன் எதிர்காலத்தை அறிந்தவள் நான். ஆகையால் என்னை நீ ஆராயாமல் நான் உனக்கு நிகழ்காலத்தில் வரமாக கொடுத்திருப்பதை மனநிறைவோடு ஏற்றுக்கொண்டு அமைதியாக இரு. உன்னுடைய பாரத்தை என்னிடம் ஒப்படைத்த பிறகும் அதை பற்றி நீ நினைத்து கொண்டு இருந்தால் நான் எப்படி செயல் புரிவது? உன்னுடைய சிந்தனைகளை சிதற விடாமல் உன் எண்ணத்தில் இருக்கும் பயத்தை முதலில் தூக்கி எறி. இது நடக்குமோ அது நடக்குமோ என்று சிந்தனையில் எண்ணுவதை விட என்னை மீறி எதுவும் நடந்துவிடாது என்று என் மீது முதலில் பரிபூரண நம்பிக்கை கொள்.
என்னை மீறி எதுவும் நடந்துவிடாது. இந்த சூழ்நிலையில் நீ பணம் இல்லாமல் தவிக்கலாம். ஆனால் நிச்சயம் உன் கடன் பிரச்சனை முடியும் நேரத்தை நீ தொட்டு விட்டாய். ஒருபோதும் நீ கலங்காதே. உன்னை உன் அன்னை மீனாட்சியான நான் நிர்கதியாய் விடமாட்டேன். உன் வாழ்வில் நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வு பிரகாசமாக இருக்கும். சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைக்கும். செலவழித்த நேரத்தை மீண்டும் பெற முடியாது. நாம் செய்யும் சேவையோ கொடுப்பதோ மிக சிறியதாக இருந்தாலும் அன்னையான நான் மேலான பரிசான வாழ்வையே தந்துள்ளேன்.